ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோ போகலாம். எனக்கு என்ன டாபிக் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணி வந்து பட்டி பீஸ் கட் பண்ணலாம்னு சொல்லி ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. பட்டி வந்து பார்த்தீங்கன்னா துணி ரொம்ப கம்மியாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி ஓகே கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம தைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தைச்சிருக்கேன். பட்டி வந்து சைடு பட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு வந்து வரணும் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு அப்படின்னா 3.5 தான் இருக்குது. முன்பக்க உயரம் வந்து பட்டியோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வேணும் நம்மளுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு இருக்குது. முன்பக்கம் ஓகே, சைடு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து பத்தலை. மீதி இருக்கிற துணியே இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் துணி. லைனிங் துணி எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்றத பாருங்கள். 2.5 இன்ச்சு நம்மளுக்கு வேணும். 3 இன்ச்சு தான் இருக்குது. 3, 3.25 அந்த மாதிரி தான் வருது. முன்பக்கம் ஓகே, கொஞ்சம் ஓரளவு பெருசாக தான் இருக்குது. நம்ம எப்படி வந்து பட்டி வந்து துணி பத்தலைன்னா கட் பண்ணி நம்ம வந்து தைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா பட்டிக்கு வந்து நம்ம வச்சு தைச்சிடலாங்க. லைனிங் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருந்தது. அதே கலர்லேயே ஒரு ஆரஞ்சு கலரில் எனக்கு கிடச்சிது. அந்த 2 பீஸ் வந்து நான் வந்து ஸ்டிஃபுக்காக வச்சு தைச்சிக்கலாம். அதுக்காக நான் அந்த 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது லைனிங் பீஸு. ஜாயிண்ட் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறலாம். 2 பட்டி நாம் தைக்க போகிறோம் இல்லைங்களா, ரெண்டும் ஒரே மாதிரியே தைக்கணும். ரொம்ப சின்னதாக இருக்குங்க பட்டி துணி, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சி பார்க்கலாம். 1/4 இன்ச்சு வித்தியாசம் வந்தால் வரட்டும்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். பார்க்கலாம் எப்படி தைக்கலான்ட்டு. நான் ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். எந்த சைடு முன்னாடி வரணும், எது சைடு பக்கம் பட்டி வரணும் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கேன். மேலே வந்து நல்ல கிளாத்து, ப்ளவுஸ் கிளாத்து, அது கீழே லைனிங் கிளாத்து, அதுக்கு கீழே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுத்துருக்கோம் இல்லைங்களா ஸ்டிஃபுக்காக, அந்த ஆரஞ்சு கலரில் அது ஒன்று. இது வந்து முன்பக்கம் வரணும், பெருசாக இருக்குது, அதை பார்த்து நான் வச்சுக்கிறேன். முன்பக்கம் வரணும் அப்படின்றதுக்கான அடையாளம் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா தைக்கும் போது கொஞ்சம் மாறிடக்கூடாது, அதனால தான். இந்த ஸ்டிஃபுக்காக பார்த்தீங்கன்னா இந்த துணி அடியில் வந்து நான் வச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப மெலிசாக இருக்குங்க துணி வந்து அப்படியே வள வள வளன்னு இருக்கு, என்னால் தைக்கவே முடியல. நான் ஒரு பக்கம் தைச்சா அது ஒரு பக்கம் போகுது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ வந்து 2 பட்டிக்கு நம்ம தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டி பார்த்துடலாம். இப்போது மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டையும் இந்த மாதிரி மடக்கிக்கோங்க.
ஏன்னா நடுவில் சென்டரில் வந்து தையல் வரணும், அதுக்காக தான். இது ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியலன்னா இதை பார்த்து வந்து கற்றுக்கோங்க. நான் இந்த மாதிரி தைக்கிற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பிசுறும் தெரியவே தெரியாது. ஆல்ரெடி பட்டி வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறது அப்படின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா துணி ரொம்ப கம்மியாக இருக்கிறனால 1/4 இன்ச்சுனா அந்த 1/4 இன்ச்சு கேப்லேயே வந்து நான் தைக்க போகிறேன். 1/4 இன்ச்சு கேப்லேயே வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பட்டி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறது, ரொம்ப நிறைய துணி இருந்ததுன்னா அதில் எப்படி நம்ம மடித்து அப்படியே தையல் போடலாம் அப்படின்ற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பாருங்கள். நான் என்ட்ரி ஸ்கின்னாக வைக்கிறேங்க, அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க இன்னொரு பட்டி பீஸுக்கும் மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து அதை மேலே வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து எக்ஸ்ட்ரா துணி நம்ம வைப்போம் இல்லைங்களா, அதையும் வச்சுக்கலாம். 1/4 இன்ச்சுனா அந்த ஒரு கைடுன்னா ஒரு கைடு அளவுக்கே வந்து ஸ்டிச்சிங் போட்டுவாங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் அதிகமாக வந்து தைக்க வேண்டாம், துணி ரொம்ப கம்மியாக இருந்தது, அதனால தான் 1/4 இன்ச்லேயே தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ரெண்டு துணியுமே பட்டி துணியாகட்டும் இல்லை ஸ்லீவ் ஆகட்டும் ஃப்ரண்ட் ஆகட்டும் எல்லாமே ஒரு பீஸ் தைச்சேன்னா அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் வந்து தைப்பேங்க. இப்போ வந்து ரெண்டாக விரிச்சிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிசுறு வந்து லைனிங் பக்கம் தான் வரணும், மெயின் கிளாத்தில் வரக்கூடாது, சரிங்களா? பட்டி பிசுறு வந்து பாருங்க, ஏன்னா அது ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டியோட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிசுறு பக்கம் தான், பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிசுறு வந்து லைனிங் மேலே விழணும். தையலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைனிங்க்கு மேலே தான் இருக்கணும். லைனிங்க்கு மேலே தான் வந்து தையல் விழணும், மெயின் கிளாத் மேலே தையல் விழக்கூடாது, ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பட்டி வந்து தைச்சிங்கன்னா பட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா லைனிங் கிளாத் மேலே தான் விழணும். லைனிங் கிளாத் மேலே விழுந்தாதான் நாம் திருப்பி இந்த மாதிரி தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் வந்து உருண்டுட்டு மேலே மெயின் கிளாத் மேலே தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? அந்த மாதிரி விழாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி வந்து தையல் வந்து போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதே மாதிரியே தான் பிசுறு வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் மேலே லைனிங் கிளாத் பக்கமாக தள்ளி விட்டுட்டு லைனிங் கிளாத் மேலேயே ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து படிமானமாக படிஞ்சு வரும். மெயின் கிளாத் மேலே விழக்கூடாது தையல். பிசுறும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி சைடு வந்து லைனிங் பக்கமாக தான் வரணும், மெயின் கிளாத் மேலே பிசுறு வரக்கூடாது, ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்கள். ஃபினிஷிங் பக்காவாக சூப்பராக இருக்குங்க ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு. நான் தைக்கிற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பிசுரே வந்து உங்களுக்கு தெரியாது. நான் வந்து கட்டிங் மட்டும்தான் இப்போ சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா? எப்படி கட் பண்ணுறதுன்னு மட்டும்தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ ரெண்டாவது வந்து மடக்கி எடுத்துக்கலாம். துணி வந்து ரொம்ப நழுவுனது இந்த ப்ளவுஸ் தைக்கும்போது, இந்த பட்டி வந்து தைக்கும்போது லைனிங் துணி வந்து உருண்டுட்டு வரக்கூடாது. அடுத்தது ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஸ்டிச் வந்து பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு கேப்ல வந்து தையல் போட்டுட்டு வாங்க. சுருக்கம் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. கீழ் பக்கம் வந்து பாருங்க, சுருக்கம் எதுவும் இருக்கக்கூடாது. மெயின் கிளாத் வந்து உள் பக்கமாக சுருண்டுட்டு இருக்கக்கூடாது. நல்லா நீவி விட்டுட்டு ஃபினிஷிங்காக வந்து நல்லா இருக்கணும். அந்த மாதிரி தையல் வந்து கால் இன்ச்சு கேப்லேயே தையல் போடுங்க. கீழ் பக்கம் போட வேண்டாம். ஃபர்ஸ்ட் கால் இன்ச்சு கேப்ல மேல் சைடு வந்து போடுங்க. ஏன்னா அப்பதான் வந்து மெயின் கிளாத்துக்கும் பட்டி வந்து சுருண்டுட்டு வராது. சரிங்களா? மெயின் கிளாத் துணி வந்து லைனிங் கிளாத் பக்கமாக சுருண்டுட்டு வராது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் புரியலைன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இன்னும் புரியுற மாதிரி நல்லா விரிவாக நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ கால் இன்ச்சு கேப்பில் வந்து தையல் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி நான் தையல் போடும்போதே சுருண்டுட்டு வருது. அந்த சுருண்டுட்டு வராமல் நல்லா நீவி விட்டுட்டு ஒரு நகம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு விரலோட நகம் வச்சு நல்லா ஒரு பீறி பீறி விடுங்க. எனக்கு நகம் இல்லை, அதனால் நான் செய்யலை. நல்லா ஒரு கீறி கீறி விட்டுட்டு அதுக்கு மேலே தையல் போடுங்க. அப்போ தான் துணி வந்து இதாக இருக்காது, பிறண்டுட்டு வராது. சரிங்களா? இப்போது அந்த ஃபஸ்ட்டு நாம் ஒரு ஸ்டிச்சு போட்டாங்களா, அதுக்கு கீழே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது ஸ்டிச்சு போடும்போது அவ்வளோ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. கீழே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் ஆல்ரெடி இப்படி தான் தைச்சிட்டு இருக்கேங்க்கா, எனக்கு தெரியும் ஏற்கனவேன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும் எனக்கு இப்படி தான் தைச்சிட்டு இருக்கேன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கீழ்ப்பக்கம் ஃபுல்லாகவுமே நம்ம தைச்சி எடுத்துட்டோம். முன்பக்கம் பாருங்கள் அன்ஈவனாக இருக்குது. அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் குறைவாக இருக்கும். துணியை வந்து அன்ஈவனாக இருக்கிறத ஒரே மாதிரியாக கட் பண்ணி எடுத்துடலாம். முன்பக்கம் இதுதான் முன்பக்கம் வரணும் அப்படின்றதுக்கான அடையாளங்க, அடையாளப்படுத்திக்கிறேன். அதே மாதிரியே இந்த சைடும் பாருங்க, இந்த பட்டிக்கும் அன்ஈவனாக இருக்குது. அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு துணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் இருக்கணும், அன்ஈவனாக இருக்கக்கூடாது. இப்போ ரெண்டு பட்டியையும் ஒரே மாதிரி வச்சுக்கோ. நான் எப்படி வைக்கிறேன்றதை பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டு ஒரே அளவாக கட் பண்ணணும். தனித்தனியாக நீங்கள் அளந்து அளந்து கட் பண்ணுறதை விட பட்டி வந்து ரெண்டு பட்டி இல்லைங்களா, தனித்தனியாக கட் பண்ணி நீங்கள் தைக்கிறத விட இந்த மாதிரி ரெண்டு பட்டியும் ஒன்றா போட்டு அளவு ஒன்றா எடுத்து நீங்கள் கட் பண்ணும்போது ரெண்டு பட்டியும் ஒரே அளவாக வருங்க. ப்ளவுஸ் வந்து ஒரே மாதிரியே வரும். இப்போ நாம் வந்து அளந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சைடு பக்கம் வந்து பட்டி 2.5 இன்ச்சு வேணும். ஸ்டிச்சிங்காக 1/4 இன்ச்சு வந்து சேர்த்துக்கலாம். 2.75 வச்சுக்கிறேன்.
நான் மார்க் பண்ணுறேன் பாருங்க, எவ்வளோ துணி எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்றத. நான் அளக்கும் போது ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் இப்போ வந்து தைச்சிட்டு திருப்பும் போது பாருங்க எவ்வளோ கரெக்டாக எவ்வளோ துணி வந்து அதிகமாக இருக்குன்ட்டு. 2.75 மார்க் பண்ணிக்கிறேன். முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு நம்மளுக்கு தேவை. அது கூட ஸ்டிச்சிங்காக 1/4 இன்ச்சு வந்து சேர்த்துக்கலாங்க. 3.25 இன்ச்சு வந்து நான் பட்டிக்காக வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். பட்டி வந்து எப்படி அளவெடுத்து முன்பக்கம் வந்து கட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஜாயின் பண்ணுறது, கட் பண்ணுறது, பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறது அப்படின்றது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து பட்டி துணி வந்து கம்மியாக இருந்தால் எப்படி நாம் கட் பண்ணி தைக்கிறது அப்படின்றத மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். தைக்கிறது சொல்லுங்க, கட் பண்ணுறதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு நம்மளுக்கு தேவை. அந்த 3 இன்ச்சை மார்க் பண்ணி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரே பக்கமாக வச்சு ரெண்டு பட்டியும் ஒன்றா வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பட்டியும் ஒரே அளவாக கிடைக்கும். நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணிங்கன்னா ஒரு பட்டி ஒரு அளவில் இருக்கும், இன்னொரு பட்டி இன்னொரு அளவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் சொல்கிறேன். எவ்வளோ கரெக்டாக இதுவாக இருக்குது பாருங்கள். நான் துணியே பத்தலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எனக்கு நிறைய வீடியோஸ் வந்து வேணும், என்னென்ன வீடியோ வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க. இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கள். ப்ளவுஸ் ஃபுல்லாக நான் ஃபினிஷிங் பண்ணிட்டேங்க பாருங்கள். ஆங்கோல் கிட்டையும் பைப்பிங் வந்து தைச்சேங்க. பைப்பிங் பேக் சைடும் பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது. எக்ஸ்ட்ரா துணி எதுவும் இல்லை. ஸ்லீவ் பாருங்கள், ரெண்டு சைடும் ப்ளஸ் மாதிரி ஒரே கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான வீடியோ ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட செக்ஷனில் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.